தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எஸ்கதிர் கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகின்றது. இப்பள்ளியில் சித்தார்பட்டி, அம்மாப்பட்டி உள்ளிட்ட அருகாமையில் உள்ள கிராம பகுதி மாணவ மாணவியர்கள் ஏராளமானோர் பயின்று வருகின்றனர். போதிய வகுப்பறைகள் இல்லாத நிலையில் கூடுதல் வகுப்பறை கட்டித்தர அரசுக்கு பகுதி மக்கள் கோரிக்கையை தொடர்ந்து கூடுதலாக 8 புதிய வகுப்பறைகளை ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் மற்றும் தேனி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஜான்சன், ஊராட்சி மன்ற தலைவர் ரம்யா சிவரங்கு, நாட்டாமை செல்வசாமி உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தனர். 1.7 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட இந்த வகுப்பறை திறப்பு விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள், மாணவ மாணவியர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.